ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது குணத்ரயவிபாக யோகத்தில் ஒன்பதாவது ஸ்லோகம். சத்வம் சுகே சஞ்சயதி ரஜஹ கர்மணி பாரத ஞானமாவூர்த்யது தமஹ பிரமாதே சஞ்சயத்யுதஹ. சத்வம் சுகே சஞ்சயதி ரஜஹ கர்மணி பாரத ஞானமாவூர்த்யது தமஹ பிரமாதே சஞ்சயத்யுதஹ. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், பாரத அப்படின்னு அர்ஜுனனை கூப்பிட்டு சத்வம் சுகே சஞ்சயதி, சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும் பொழுது அது சுகத்தில் சேர்ப்பிக்கும். ரஜோகுணம் அதிகமாக இருக்கும் பொழுது ரஜஹ கர்மணி, ரஜோகுணம் மீண்டும் கர்மத்திலேயே அவனை சேர்த்துவிடும். ரஜோகுணம் என்று சொன்னால் என்ன பார்த்தோம்? ஆசை வடிவன், அது வேட்கையையும் பற்றையும் உண்டாக்குவது. அதை வேட்கையை அடையணும் என்று சொன்னால் அதற்கு தொடர்புடைய வேலைகளை செய்யணும். அந்த கர்மத்திலேயே அது கொண்டு போய் நம்மளை தள்ளும். ஆனால் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு முயற்சி அவசியம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது மேலும் உதஹ தமஹா தூ தமோ குணமாவெனில் என்ன செய்யும் கேட்டால் ஞானமாவிருத்தியது, ஞானத்தை மறத்து பிரமாதே மதிமயக்கத்தில் சேர்ப்பிக்கும். பிரமாதே சஞ்சயதி, சுத்த சத்துவம், சத்துவம் என்ன பண்ணுறது? சுகத்தில் சஞ்சய் நம்மளை சேர்ப்பிக்கும். ஆ ஞானமாவிருத்தியது, ஞானத்தை மறைத்து பிரமாதே மதிமயக்கத்தில் சேர்த்துவிடும். பிரமாத குணம், அதற்கு மதிமயக்கம் என்பது நம்மளை இந்த ஆலசியம் இருக்கே தமோ குணம் மதிமயக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் பிரமா இது எல்லாமே இந்த மூன்று விதமான குணங்களை பற்றி தான். இந்த குணத்திரைய விபாகம் இதுலேருந்து எப்படி மாறுபட்டு நம்ம பார்க்கறது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் பெருமாள் ஒரு ஒரு ஸ்லோகத்துலேயும் சத்துவம் என்ன பண்ணும், ரஜஸ் என்ன பண்ணும்னு சொன்னார். அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா அதற்கும் என்ன பண்ணணும்? சுவாமியோட அனுகிரகம் தான் வேணும். சுத்த சத்துவம் வேணும்னா சத்துவகுணத்தை மேல் எடுக்கணும்னு சொன்னால் இதுக்கு என்ன இருக்குது? இதுக்கு நம்ம எப்படியெல்லாம் மேலே கொண்டு வர முடியும், எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கணும், எண்ணம் சொல் செயல் அதை பற்றி பார்த்தோம். இந்த தமோ குணம் அதிகமாக இருக்கணும்னு சொன்னால் ஞானமாவிருத்தியது, ஞானத்தை மறைத்து எது தெளிவான சரியான செயலோ அதில் அதுக்கு கணுசம் பார்க்காம அதை கன்சிடர் பண்ணாமல் என்ன செய்கிறோம் நம்ம?
அதை பின்னாடி தள்ளிவிட்டு அதை மறைச்சிட்டு நம்ம செய்யறது தான் சரின்னு நினச்சிக்கிறோம். அதனால் சில நேரத்தில் கர்மாவை சரியாக செய்யணும், கர்மாவில் வந்து எந்த விதமான குறைபாடுகளும் இருக்கக்கூடாது அப்படின்னா அப்போ நம்ம அதில் என்ன இருக்கணும், கூர்ந்து கவனிக்கணும், எது சரியோ சரிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் அந்த தமோ குணம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் அப்போ அதில் என்ன இருக்கும், ஞானம் என்பது, அதாவது அறிவுபூர்வமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது, அறிவுபூர்வமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதனோட அடிப்படையில் செய்ய செய்யறது அப்படின்ற அந்த எண்ண ஓட்டங்கள் இருக்குது இருக்காது. அது அது இருக்கிறதுக்கு பதிலாக அது என்ன பண்ணணும்னு கேட்டால் தனக்கு என்ன தோன்றதோ அதை செய்துடுவோம், அது சரியாக தான் இருக்குது பரவாயில்லையா அப்படின்னு கேட்க முடியும். அது பரவாயில்லையான்னு இல்லை. இப்போ இதில் முக்கியமாக சில பேர் கேட்பா, எனக்கு ரொம்ப முடியல, அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முடியல, பெருமாளை சேவிக்கிறதுக்கு முடியலன்னா எங்கே போகிறது வரைக்கும் முடியுறதோ அதுக்கு அந்த அருகாமையில் இருக்கிற ஒரு பெருமாளை சேவிக்கலாம் அப்படி தோணாது. அப்புறம் ஒரு பெருமாளுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டோம், வேற எங்கேயான போய் பிரார்த்தனை செலுத்தலாமான்னு கேட்டால் அப்போதைக்கு செலுத்தலாம். இந்த ஆரோக்கியமெல்லாம் சீர்கேடெல்லாம் நேரம் ஆன பிறகு அந்த பெருமாளுக்கு போய் மறுபடியும் செய்யணும். இந்த மாதிரி தமோ குணம், அதாவது ஞானத்தை மறத்து இருக்கிற தமஸ் இருக்கே, அதுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது. ஞானம் என்று அதாவது எது சரியோ அதை முதல்ல என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த ஆனால் இதில் இன்னொன்று பெருமாள் இங்கே ஒன்று நம்ம பேசுகிறத பார்த்து அவர் சிரிப்பராக இருக்கும், என்ன இந்த பொண்ணு இதை சொல்கிறதுன்னு. ஏன்னாவது இந்த தமோ குணம் மேலே ஓங்கி இருந்தால் நம்ம ப பண்ணுறது சரியில்லைன்னே கூட அவளுக்கு புரியாதான் இருக்கும். அதாவது சரியானதை முதல்ல தெரிஞ்சுக்கணும், அப்புறம் அதில் தப்பு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. அப்படி தான் நம்ம நான் அப்படி தான் பேசினேன் போல இருக்கு. ஆனால் அப்படி இல்லை, அந்த மாதிரி தமோ குணம் மேலோங்கி இருக்கும் பொழுது எது சரியோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணமுமே வராது. ஆனால் அது அப்படி வரலன்னா அப்போ நம்ம செய்கிறது எதுவுமே சரியாக இருக்காது. சரியில்லைன்னு சொன்னால் நம்மளுக்கு தனி மனுஷனுக்கு என்ன வரும், என்ன நம்ம செய்கிறதெல்லாம் தப்பாகவே போகிறதே, யார் இவளுக்கு மட்டும் எல்லாம் தெரியுமா அப்படின்னு நான் நினைப்பா. அப்படி இல்லை, எது சரியோ எது சரியாக செய்யணுமோ அதை செய்யறதுக்கு சுவாமி கிருஷ்ணா எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு சுவாமிகிட்டயே கேட்டுனா தான் இந்த தமோ குணத்துலேருந்து வெளியில் வர முடியும். ஆனால் தமோ குணம் மேலோங்கி இருக்கும் பொழுது அது என்ன பண்ணும், ஞானத்தை மறைக்கும், மதிமயத்தில் சேர்ப்பிக்கும், சரியான செயல்களை செய்வதற்கு இடம் கொடாது அப்படின்னு மனசில் புரிஞ்சுக்கோ அர்ஜுனா அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்கிறார். இல்லை, உண்மையில் அது நம்ம எல்லாருக்கும் தான் சொல்கிறார். அர்ஜுனனுக்கு அப்போ உடனே சொன்னார், நம்மளுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு நம்மளும் அதை காதை கொடுத்து வாங்கிக்கிறோம், செய்திகளை மனப்ப மனசு பூர்வமாக அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், இதுக்கு சுவாமி தான் அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு அடுத்த ஸ்லோகத்தில் சுவாமி இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.